Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற மசோதா இன்னைக்கு மக்களவையில கடும் எதிர்ப்புக்கு மத்தியில தாக்கல் செய்யப்பட்டது. மோடி அந்த மசோதாவை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எதிர்ப்புகள் வந்த உடனே அமித்ஷா அவர்கள் மோடியே இதை ஜேபிசி கமிட்டிக்கு தான் அனுப்ப சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஜேபிசி கமிட்டிக்கு வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. மசோதாவை தாக்கல் செய்வதற்கு ஓட்டெடுப்பு நடத்துவாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்புவதை ஓட்டெடுப்பு நடத்துவதை பார்க்க முடியுது. மோடி கொண்டு வந்த இரண்டாவது முக்கியமான சட்டம் இது. ஏற்கனவே முதல் சட்டம் வக்பு வாரியமும் jpc committee, இரண்டாவது சட்டமும் jpc committee. எப்படி பாக்குறீங்க?
அறிமுக நிலையிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பை தேடி இருக்கிறது நூத்தி இருபத்தி ஒன்பதாவது அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய திருத்த மசோதா. இதுல ரெண்டு பில் அவங்க பாஸ் பண்ணிடணும்னு ரொம்ப முயல்கிறார்கள். ஒண்ணு, குறிப்பாக இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வருவதன் மூலமாக யூனியன் டெரிட்டரிஸ்க்கு ஒரு மாறுதலையும், மாநிலங்களுக்கு இந்த ஐம்பது விழுக்காடு மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர முடியும் என்பதில் அடிப்படை திருத்தங்களை கொண்டு வந்தால்தான் அதை சாத்தியப்படுத்த முடியும் என்பது அவர்களினுடைய எண்ண வெளிப்பாடு. அதைத்தான் இன்றைக்கு முயற்சித்து பார்த்தார்கள். அந்த முயற்சி படுதோல்வியை தழுவி இருக்கிறது என்றுதான் குறிப்பிட வேண்டும். ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மோடி த்ரீ பாயிண்ட் ஓவில் ஒவ்வொரு படியும் சறுக்கிக் கொண்டே வந்தே மோடி இன்றைக்கு அடுத்த படியும் சறுக்கி இருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன். ஆனா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புறதுல ஒரு சூழ்ச்சமம் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் வாக்கெடுப்புக்கு விட்டிருந்தால் படுதோல்வியை தழுவி இருக்கும் மசோதா. அதனால்தான் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி என்று சொல்லி இப்ப இந்த வக்பு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு ஜேபிசி போட்டாங்க இல்லையா, அந்த ஜேபிசி எப்படியெல்லாம் ஒரு பயணத்தை மேற்கொண்டு மாநிலம் முழுமைக்கும் கருத்து கேட்டு வந்தார்கள் என்பதை நாம பார்த்தோம். ஆனால் மக்களுடைய கருத்துக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? அண்ணன் ஆ ராசா ஒரு கருத்தை சொன்னார் அல்லவா, ஒரு முரண்பாடுகள் நிறைந்திருக்கிற கருத்துக்கள் மக்களிடம் வெளிப்படுகிறது, அந்த கருத்தை அப்படியே கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ஏன் அதை சொன்னார்னா, அந்த கமிட்டியில போன பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் சிலவற்றை ஃபில்டர் செய்து, அதாவது ஏற்ற இறக்கமாக அதை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதற்குத்தான் ஒரு பதிலடியாக அண்ணன் ஆ ராசா இந்த செய்தியை சொன்னார். இப்போது கூட ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை அவர்கள் கைக்குள் வைத்துக் கொண்டு எப்படி வேண்டுமானாலும் இதை சுழற்றி கொள்ளலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் உண்மையான நிலைமை என்ன என்று கேட்டால், இந்த அறிமுக நிலைக்கு கூட ஒரு அடிப்படை தகுதி தேவை என்றுதான் நான் சொல்வேன். நாடாளுமன்றத்தினுடைய மரபு என்ன சொல்கிறது என்று சொன்னால், டூ தேர்டு மெஜாரிட்டி தேவை என்று சொல்கிறது. சிம்பிள் மெஜாரிட்டி என்று சொன்னால் அது ஒன் தேர்ட் மெஜாரிட்டி தேவைப்படுகிறது. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது என்று வருகை பதிவேடு சொல்கிறது. முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதில் இருநூத்தி இருபது பேர் தான் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ டூ தேர்டு மெஜாரிட்டிக்கு எத்தனை பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கணும்? இருநூத்தி நாற்பத்தி ஆறு என்பது தானே கணக்கு சரியாக வரும். அப்ப இன்னும் இருபத்தி ஆறு பேர் அதிலேயே பற்றாக்குறை இருக்கிறது. துவக்க நிலையிலேயே இதுதான் என்று சொன்னால் இந்த மசோதாவை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி முயற்சித்து பார்த்திருக்கும். இன்றைக்கு கூட நீங்க இந்த ஓட்டெடுப்புக்கு விட்டதற்கு பிறகு இந்த ஓட்டெடுப்புலேயே கூட எப்படி முரண்பாடு இருக்குதுங்கிறத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன சொல்லி பேசியிருக்கிறார் என்று சொன்னால், நீங்க வந்து நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய குறைந்தபட்ச உறுப்பினர்களுக்கான வாக்கெடுப்பை கூட முறையாக நடத்த முடியாமல் தான் பாதி இடங்கள்ல பேலட் ஷீட் கொடுக்குறீங்க, பாதி இடங்கள்ல மிஷின் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க நாடாளுமன்றத்துக்குள்ளேயே உங்களால முறையா தேர்தலை நடத்த முடியலன்னா ஒரு நாட்டுக்குள்ள எப்படி நீங்கள் தேர்தலை நடத்த முடியும் என்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன் இவ்வளவு அவசர கதி? எதற்காக மோடி இவ்வளவு அவசரப்படுகிறார்? இன்றைக்கே நிறைவேற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரை இம்ப்ளிமெண்டேஷன் டைம் இருக்கு. அதுக்குள்ள நீங்க பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே இவ்வளவு அவசரப்படுகிறீர்களே ஏன்? ஏன் நாளைக்கே உங்களுடைய ஆட்சி அதிகாரம் கைவிட்டு போயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவுக்கு முன்பாக மோடி சிலவற்றை செய்து முடிக்க வேண்டும் என்று கருதுகிறார். ஏனென்று சொன்னால், நாம் ஏற்கனவே பலமுறை பேசியதுதான், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா முடிந்ததற்கு பிறகு மோடியினுடைய கைகளில் அதிகாரம் இருக்குமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே தன்னுடைய அதிகார வரம்பு எதுவரை நீளும் என்பதை மோடி ஓரளவுக்கு யூகித்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதனால்தான் அவசர கதியில் இப்போது இந்த மசோதாக்களை எல்லாம் கொண்டு வந்து நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டுதான் செயல்பட்டேன் என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவர் முயற்சிக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலேயே அவர் அம்பலப்பட்டு போயிருக்கிறார், அது வேறு செய்தி. ஆனா நீங்க வந்து நாடாளுமன்றத்தினுடைய மரபை மீறுகிற ஒரு நடவடிக்கை இருக்குல்ல, இந்த பிரதமரை போல நாடாளுமன்றத்தினுடைய மரபை மீறிய பிரதமரை நீங்கள் இந்திய துணைக்கண்டத்தில், குறிப்பாக சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு இதுவரை இந்த நாடு பார்த்ததும் இல்லை, இந்த நாடாளுமன்றமும் பார்த்ததும் இல்லை. அண்ணன் டி ஆர் பாலு ரொம்ப அழகா இந்த கேள்வியை கேட்டார். இப்ப நான் சொன்ன அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி, ஏன்னா நீண்ட நெடிய நாடாளுமன்ற அனுபவம் கொண்ட நாடாளுமன்றவாதி அல்லவா, அவர் சபாநாயகரை நோக்கி, பேரவைத் தலைவரை நோக்கி ஒரு கேள்வியை எழுப்புறார். எதன் பொருட்டு நீங்கள் வந்து இவ்வளவு அவசர கதியில் ஏற்றுக்கொள்கிறேன்னா, அது என்னுடைய கையில் இல்லை, அது வந்து அவையினுடைய கையில் தான் இருக்கிறது என்று சபாநாயகர் சொல்றாரு. நீங்க எல்லா விஷயத்துக்கும் இப்படியே சொல்லுவீங்களா சார்? இப்ப இந்த பிரச்சனை வேறு வகையாக திரும்பி இருக்கிறது என்கிற காரணத்தால் நீங்க இதை சொல்றீங்க. நீங்க ராகுல் காந்தி மீது கடந்த காலத்துல இதே சபாநாயகர் தானே ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுத்தாரு. அப்ப என்னுடைய கையில் இல்ல, புளோருடைய கையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்க முடியுமா நீங்க அன்னைக்கு? அன்னைக்கு புளோர்ல மெஜாரிட்டி இல்லை எதிர்கட்சிகளுக்கு, அது வேறு செய்தி. ஆனா அப்பெல்லாம் உங்களுடைய அதிகாரம் என்பது செல்லுபடியானது, இப்போது உங்களுடைய அதிகாரம் செல்லுபடி ஆகாது என்கிற ரீதியில் நீங்கள் பேசுவது ஓடி ஒளிகிற ஒரு வேலை தானே. எதற்காக இந்த சபாநாயகர் ஓடி ஒளிகிறார்? தவறு செய்தவர்கள் தானே சார் ஓடி ஒளியணும். நீங்க சட்டப்பேரவையில நடக்கிற போது சபாநாயகர் மீது எவ்வளவு கல்லெறிகிறார்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள். ஆனால் சபாநாயகர் என்ன ஓட்டம் பிடிக்கிற வேலையா செய்கிறார்? இல்லையே. அதே இருக்கையில் அமர்ந்து கொண்டு எல்லாவற்றுக்கும் முறையான பதில் சொல்கிற சபாநாயகர்களை நாம் பார்த்திருக்கிறோமா இல்லையா? ஆனா இந்த சபாநாயகர் இன்னைக்கு தராதடியா என் கையில எதுவுமே இல்லைங்க, எல்லாமே அவையில தாங்க இருக்கு, நீங்க அவையில முடிவெடுத்துக்கங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமை ஏன் வருகிறது என்று சொன்னால், விதிமீறல்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டே பேசுகிறார்கள். அது அவை குறிப்பிலேயே இடம்பெறுகிறது. இது மரபு மீறிய நடவடிக்கைக்கு சபாநாயகர் துணை போனார். இப்ப ஜேபிசிக்கு நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னு முடிவெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜேபிசிக்கு அனுப்புறதுக்கே மெஜாரிட்டி இல்லாத போது நீங்க எப்படி அனுப்பிச்சீங்கிற கேள்வி வந்துரும்ல. நீங்க சாஃப்ட் மெஜாரிட்டின்னு கொண்டு போனாலுமே கூட ஒன் தேர்ட் மெஜாரிட்டி தேவைப்படுது சார். அந்த ஒன் தேர்ட் மெஜாரிட்டியை நீங்க டிக்ளேர் பண்ணிருக்கிறீங்களா முறையா? அந்த டிக்ளரேஷன் முறையாக இல்லை என்கிற போது ஏன் இன்றைக்கே நீங்கள் இதை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? ரெண்டு நாள் அவகாசம் விடுங்க. மீண்டும் ஒரு சுமூகமான நேரத்தில் அவையை கூட்டுங்கள். மீண்டும் ஒரு சுமூகமான நேரத்தில் இது அறிமுக நிலைக்கு எடுத்து எடுத்து வாருங்கள். யார் வேண்டாம் என்று சொன்னது? ஆனால் இவர்களினுடைய நோக்கம் என்னன்னா, எதிர்கட்சிகள் எத்தனை கூக்குரல்களை எழுப்பினாலும் அது குறித்தெல்லாம் சிந்திக்க கூடாது, அது குறித்தெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளக்கூடாது என்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல. அந்த மனநிலை கடந்த பத்தாண்டுகளில் இருந்ததை போலவே இப்போதும் இருக்கிறது என்பதைத்தான் மோடியினுடைய இந்த மாதிரியான விதிமீறல்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்த மசோதா அறிமுக நிலையிலேயே சந்தித்திருக்கிறது. மோடி இரண்டாவது மசோதாவும் தோல்வியை தழுவி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய தேர்தல் அரசியலையுமே மாற்றி வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மசோதாவாக பார்க்கப்படுது. மோடியே என்ன சொல்றாருன்னா, தேச நலன் கருதி இந்த மசோதா கொண்டு வர்றோம் அப்படின்றாரு, நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்படி பேசக்கூடிய மோடியே இந்த மசோதா தாக்கல் செய்யும் போது அவையில இல்லை. ஆனா அடிக்கடி அவைக்கே வராத அன்புமணி ராமதாஸ் அவைக்கு வந்திருக்கிறார். அப்போ நேஷனல் இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மசோதாவுக்கு கூட மோடி அவர்கள் வரமாட்டார் அப்படின்றத இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுமா?
எண்பத்தி மூணு ஏ அதை தான் இப்ப திருத்தணும்னு சொல்றாங்க. இந்த எண்பத்தி மூணு ஏ பற்றி ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு ராமதாஸ் ஒரு கூட்டத்திலே பேசினார். என்ன பேசினாருங்கிறதையும் ரொம்ப நுட்பமாக சொல்ல வேண்டியிருக்கு மக்களுக்கு. இந்த எண்பத்தி மூணு ஏ மாநிலங்களினுடைய அதிகாரத்தை தக்க வைக்கிறது. மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டுத்தான் ஒன்றிய அரசினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு அப்படியெல்லாம் செய்கிறதா? congress கட்சி இங்கே மாநிலங்களை நசுக்குகிற வேலையை செய்கிறது. அப்ப எண்பத்தி மூணு ஏவுக்கான அதிகாரங்கள் என்ன என்பதை congress கட்சி உணரவில்லையா? அது குறித்து என்றைக்குமே பிரதமர் படித்து பார்த்ததில்லையான்னு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த ராமதாஸ் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினார். இன்னைக்கு இந்த எண்பத்தி மூணு காலை எப்படி சுழட்டி அடிக்குது பாருங்க. எண்பத்தி மூணு ஏவை தான் திருத்தணும்னு சொல்றாங்க. அதுதான் மாநிலங்கள்ல ஐம்பது விழுக்காடு ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பிறகுதான் இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியும். அதுலதான் திருத்தம் வேணும். உங்க ஐயா எந்த எண்பத்தி மூணு ஏ குறித்து மன்மோகன் சிங்குக்கு வகுப்பெடுத்தாரோ அந்த எண்பத்தி மூணு ஏவை திருத்துவதற்கு மகன் ஓடோடி வந்து மோடிக்கு அருகிலே நின்று மோடியினுடைய கருத்தை வலுப்படுத்துகிற வேலையை செய்கிறார். இதை விட ஒரு பச்சை அயோக்கியத்தனம் அரசியல்ல இருக்க முடியுமா? நீங்க தெரியாம செஞ்சீங்கன்னா வேற. ஆனா இதே அரசியலை கடந்த காலத்தில் நீங்கள் congress கட்சி மீது பிரயோகித்தீர்கள். congress கட்சி நசுக்க பார்க்கிறது என்று சொன்னீர்கள். ஆனா congress கட்சி என்னைக்காவது எண்பத்தி மூணு ஏவை திருத்தணும்னு பேசினாங்களா? அவர்கள் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது. அண்மையில கூட நாடாளுமன்றத்தில் பேசிய அண்ணன் ஆ ராசா என்ன சொன்னாரு? நீங்க வந்து இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் காலில் போட்டு மிதிக்கிற போதெல்லாம் உங்களுக்கு தற்காப்பு கேடயமாக இருப்பது எமர்ஜென்சி தான், அவசர நிலை பிரகடனம் தான் தற்காப்பு கேடயமாக இருக்கு. நாங்கள் congress கட்சியும் அதில் குற்றம் சொல்லாமல் இல்லை, நாங்கள் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட கட்சி என்றெல்லாம் சொல்லிவிட்டு, ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமைன்னு பேசினார். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த மாதிரி congress ஐ குறை சொல்கிற இடங்களில் congress ஐ குறை சொல்லலாம். ஆனா எண்பத்தி மூணு ஏ குறித்து congress கட்சி என்னைக்குமே பேசலையே சார். மாநில அதிகாரங்களை பறிக்க வேண்டும் என்று congress கட்சி பேசிய போது கூட இந்த எண்பத்தி மூணு ஏவை திருத்தணும்னு சொல்லல. நான் திரும்ப திரும்ப அதை சொல்வதற்கு காரணம், ஆனால் congress கட்சி செய்யாத ஒன்றை செய்ததாக சொன்னார் ராமதாஸ். இப்போது அவருடைய மகன் எதை செய்வதற்காக போய் நிற்கிறார், இது அவருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறதெல்லாம் நமக்கு இங்க இருக்கிற கேள்வி இல்லை. நல்லா தெரிந்தே போயிருக்கிறார். இதைத்தானே சார் கடந்த காலத்துல பாஜகவுக்கு எல்லா வகையிலும் செய்தார்கள். செய்துவிட்டு என்ன சொன்னார் ராமதாஸ்? ஒரு நீலி கண்ணீரை வடித்தாரா இல்லையா? கூட்டணி கட்சியினுடைய தர்மம், அதனால் தான் நாங்கள் அதை செய்தோம் என்று சொன்னாரா இல்லையா? கூட்டணிக்காக தமிழ்நாடு என்கிற மாநிலத்தை சிதைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் துணை போவீர்களா? என்னையா உங்க வெங்காய கூட்டணி? உங்க கூட்டணிக்கு ஒரு தர்மம் என்று இருக்கிறோம் என்று நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அரசியலுக்கு தர்மம் இருக்கிறதா? உங்களுடைய கூட்டணி அறம் என்று நீங்கள் பேசினால் உங்களுடைய அரசியலுக்கு அறம் இருக்கிறதா? நீங்கள் எல்லாம் எதிர்கட்சிகளை பார்த்து விரல் நீட்டுவதற்கு கிஞ்சித்தும் தகுதியுடையவர்களாக இருக்கிறீர்களா என்கிற கேள்வியை கண்ணாடியை பார்த்து அப்பாவும் பிள்ளையும் கேட்டுக்கணும். இவ்வளவு மோசமான ஒரு அரசியல்வாதியை தமிழ்நாடு பார்த்ததில்லை என்கிற நிலைக்கு அன்புமணி ராமதாஸ், இத்தனை நாள் நீ ஆப்சென்ட் ஆயிருந்தியே, எங்க போன லீவ் லெட்டர் கொடுத்துட்டு இப்ப திடீரென வந்திருக்கிறியே? என்னைக்குமே பள்ளிக்கூடத்துக்கு வராதவன் ஆனுவல் டேக்கு மட்டும் வந்து டான்ஸ் ஆடிட்டு போயிடுவான். பாத்திருக்கீங்களா அந்த சின்ன பசங்களை? ஸ்கூலுக்கு வரவே மாட்டான். ஆனுவல் டே அன்னைக்கு வருவான், ஆண்டு விழாவுல வந்து மேடை ஏறி டான்ஸ் ஆடிட்டு ஓடிடுவான். அந்த மாதிரி ஆண்டு விழாக்கு ஆண்டு விழா வருகிற மாணவனை போல வந்து விட்டு போயிருக்கிறார் அன்புமணி.
இந்த மசோதா இந்த மசோதா வந்து மக்களவையில தான் தாக்கல் பண்றாங்க. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் ராஜ்யசபா மெம்பர். இருந்தாலும் எந்த நம்பிக்கையில அவர் ராஜ்யசபால ஆஜரானாருன்னு தெரியல. ஒருவேளை மக்களவையில முடிவுக்கு வந்து வெற்றி பெற்று ராஜ்யசபாக்கு வந்தா நம்ம ஓட்டு போடலாம் வந்தாரான்றது தெரியல.
இல்ல, இதே அரசியலைத்தான் ரொம்ப நுட்பமாக எடப்பாடி கையாளுறாரு. எடப்பாடி இதுவரைக்கும் என்ன கருத்தை திடமாக சொல்லியிருக்காரு? எடப்பாடிக்கு கீழ் சபையில இல்ல, ஒரு பிரதிநிதித்துவமும் கிடையாது அதிமுகவுக்கு, ஜீரோ. மேல் சபையில தான், ராஜ்யசபாவில தான் நான்கு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனா நீங்க அண்மையில நடந்த இந்த நீதிபதிக்கு எதிரான ஒரு விதிமீறல் பிரச்சனை கொண்டு வரப்பட்டதில்ல, அதுல இங்க நாலு பேரும் கையெழுத்து போடாம ஓடி போனாங்க. நாலு பேரும் ஆதரவே கொடுக்கல. சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு கேடயம் என்று பேசுகிற எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு என்ன என்பது அப்பட்டமாக தெரிய வந்தது அந்த பிரச்சனையில தான். இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட ரொம்ப மௌனமா கள்ள மௌனம் காக்குறாரு. இந்த கள்ள மௌனம் எதுக்கு? நீங்க அப்ப வந்து இந்த மாநிலங்களை நசுக்குகிற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்கிற உண்மையிலேயே பாதிப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு தானே சார். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், இந்த மசோதாவை நீங்கள் நிறைவேற்றி விட்டால் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இம்ப்ளிமெண்டேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இமீடியட் இம்ப்ளிமெண்டேஷன் அடுத்து மாறுதலை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு அவங்க ஒரு ஸ்டேஜ் செட் பண்றாங்க. எல்லா பணிகளும் நிறைவாக முடிஞ்சிருச்சு. அதனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் காலத்திலேயே அதை செயல்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டா திமுகவினுடைய ஆட்சி எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதனாலதான் அந்த மாநிலங்களுக்கான சீர்திருத்தம், யூனியன் டெரிட்டரிஸ்க்கான சீர்திருத்தம்னு அவங்க ஒண்ணு கொண்டு வர்றாங்க இல்லையா, யூனியன் டெரிட்டரி அமெண்ட்மெண்ட் பில்லு. அது ஏன் கொண்டு வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடியதை நீட்டித்து கொடுப்பதற்கு. அப்போ பதவியை தேர்தலே இல்லாமல் ரெண்டு ஆண்டுகள் முதலமைச்சராக அண்ணன் மு க ஸ்டாலின் இருப்பார். அந்த அரசியல் கூடவா தெரியாமல் நகருகிறார்? ஏதாவது ஒரு அரசியல் ஞானம் என்று ஒன்று இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அரசியலில் எதை பேச வேண்டும் என்கிற யுக்தி தெரிந்திருக்க வேண்டும். இது எதுவுமே இல்லாத ஒரு அரை வேக்காட்டை போலவே எடப்பாடி பழனிசாமி நகருகிறார் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். எனவே அன்புமணி ராமதாசும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே குட்டையில் உரிய மட்டை போலவே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒண்ணு, வெளிப்படையா அன்புமணி செஞ்சு மாட்டிக்கிட்டாரு, இது வரைக்கும் மாட்டாம இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மிக விரைவில் அகப்பட்டுக் கொள்வார் என்றுதான் நான் சொல்வேன்.
நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து நாடாளுமன்றத்துல வேலை செய்யல அப்படின்னு சொல்லி. முதன் முறையாக இது போன்ற வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதற்காகவே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நாடாளுமன்றத்துல கொண்டு வந்திருக்காங்க. அது புதிய நாடாளுமன்றம் வேறு. புதிய நாடாளுமன்றம் கட்டி முதன் முறையாக வாக்கெடுப்பு நடக்கும் போதே இந்த இவிஎம் வேலை செய்யல. நாடு முழுவதுமான தேர்தலில் ஒரே நேரத்தில் நடத்தும் போது ஏராளமான இவிஎம்கள் வேணும். இவிஎம்களுக்கு மட்டுமே ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தங்களுடைய ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது பேருக்கு கூட இவிஎம்ஐ சரியாக பராமரிக்க முடியாத இந்த பாஜக அரசு எப்படி வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள்ட்ட, அதுவும் ஒவ்வொரு வகையான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுக்கு தனியா வைக்கணும், சட்டமன்ற தேர்தலுக்கும் இவிஎம் தனியா வைக்கணும், அப்ப இவ்வளவு இவிஎம்கள் தேவைப்படுமே, அதை எப்படி அவங்க வந்து சரி செய்வாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
இதுல கூடுதலா உள்ளாட்சியை அவங்க சேர்த்திருக்கிறாங்க, அதை நீங்க விட்டுட்டீங்க. அந்த நூறு நாட்கள் வரம்புக்குள் உள்ளாட்சியும் வருகிறது.
ஆமா,
எனவே நீங்க மூணு தேர்தலையும் நடத்தியாக வேண்டியிருக்கிறது. ஒரே ஒரு செய்தி தான் சார், இந்த ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு பதினெட்டாயிரம் பக்கத்துக்கு மேலான அறிக்கையை கொண்டு வந்து திரௌபதி முர்மு அம்மையாரிடம் கொடுத்தார்கள். நீங்க செலவினங்களை கட்டுப்படுத்தணும், அதனால்தான் ஒரே நாட்டுக்கு ஒரே தேர்தல் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதை எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறார்கள், அதிபர் முறையை நோக்கி நகர்கிறது என்று சொல்லி. அது அதிபர் முறையை நோக்கி நகர்வதாக இருக்கட்டும், இல்லை என்றாலும் சரி. ஆனா நீங்க செலவினங்களை குறைக்கிறேன் என்று சொல்வதன் மூலமாகவே ஒரு பொய்யை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள் என்பது ராம்நாத் கோவிந்தினுடைய அறிக்கை சொல்லுது. இப்ப இருக்கிற செலவை விட மூன்று மடங்கு கூடுதலான செலவுகள் சார். அதைத்தான் அந்த குழுவினுடைய அறிக்கை சொல்லுது. இன்னொன்று, இன்னைக்கு அண்ணன் டி ஆர் பாலு பேரவைத் தலைவரிடத்துல இன்னொரு கருத்தை ஒண்ணு கேட்டார். என்ன கேட்டாருன்னா, நீங்க வந்து ஏற்கனவே பொறுப்பில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அதை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு சொல்லிடுறீங்க இந்த பில்லுல. புதியதாக தேர்தல் நடத்துபவர்களுக்கு தேர்தல் நடத்தாமல் நாடாளுமன்ற தேர்தல் வரும் வரை எக்ஸ்டென்ஷன் கொடுப்போம்னு சொல்றீங்க இதே பில்லுல. இன்னொன்றையும் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று சொன்னால், ஏற்கனவே தேர்தல் நடந்திருந்தால் அது வந்து காலாவதி ஆகிவிடும் நாடாளுமன்ற தேர்தலோடுன்னு சொல்றீங்க. ஆனா நாடாளுமன்றம் டிஸ்மிஸ் ஆகிற நிலைமை பல நேரங்கள்ல வந்திருக்கு. நாடாளுமன்றத்தில் ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கைகள் பல நேரங்களில் வந்திருக்கு. அது குறித்து எதுவுமே நீங்கள் பேசவில்லையே என்று இன்னைக்கு அண்ணன் டி ஆர் பாலு கேட்டார் நிறைந்த நாடாளுமன்றத்துல. அதற்கு பதில் சொன்னாரா பேரவைத் தலைவர்? இல்ல சட்டத்துறை அமைச்சர் இத கொண்டு வந்தாரு அர்ஜுன் ராம், அவராவது பதில் சொல்லி இருக்க வேண்டுமா? சட்டத்தை கொண்டு வந்தவராவது பதில் சொல்லணும்ல. அப்ப பதிலே இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அப்ப செலவினங்களை நீங்க கட்டுப்படுத்துறதுக்காக இந்த வேலையை செய்யல, நீங்க ஒரு எதேச்சதிகார போக்கோடு தான் இதை செய்கிறீர்கள் என்பதைத்தான் இந்த நடவடிக்கை உணர்த்துகிறது என்பதை இன்றைக்கு பட்டவர்த்தனமாக நாடாளுமன்றத்தில் உங்களை அண்ணன் டி ஆர் பாலு அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் குறிப்பிடுவதை போல ஏற்கனவே இவர்களினுடைய செயல் திட்டங்கள் எப்படிப்பட்டதாக இருந்ததுங்கிறத ஒவ்வொரு தேர்தலையும் நாம பார்த்தோம். ஒவ்வொரு தேர்தல், இப்ப அண்மையில நடந்த மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் கூட இதே பிரச்சனை தானே சார் நீடிச்சது. இந்த பேட்டரியில வந்து சார்ஜ் ஏற்றுவதன் மூலமாகவும் சார்ஜ் குறைவதன் மூலமாகவும் எப்படிப்பட்ட சிக்கல்கள் நடக்குதுன்றத விழாவரியாக அந்தந்த மிஷின்ல, இவிஎம் மிஷின்ல தொண்ணூறு விழுக்காடு சார்ஜ் இருந்த மிஷின்ல என்ன நடந்தது, அறுபது விழுக்காடு சார்ஜ் இருந்த மிஷின்ல என்ன நடந்ததுன்றதையே ஒரு வேட்பாளர் அம்பலப்படுத்தினா நாம தானே opinion tamil வாயிலா அதை பேசணும். அப்போ நீங்க அந்த இவிஎம் மிஷின்ல இருக்கிற குளறுபடிகளை இதுவரை தேர்தல் ஆணையம் சரி பண்ணியிருக்கா சார்? இதுவரையும் தேர்தல் ஆணையம் ஒரு நம்பகத்தன்மையை கொடுத்திருக்கிறதா, ஒரு தெளிவை மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறதான்னு கேட்டா இல்ல. இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு தான் எப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம்? இந்த தேர்தல் ஆணையத்துக்கும் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. இந்த தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கிற வேலையை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியும் உள்ளடக்கித்தான் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய விதியாக இருந்தது. ஆனா அதையும் ரிமூவ் பண்ணாங்க. இப்ப எதேச்சதிகார போக்கோடு ஒரு கேபினெட் மினிஸ்டர், அதாவது பிரதமர் என்ன சொல்றாரோ அதை கேட்கறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர், அவரை சேர்த்துக்குவாங்க. பிரதமர் பெரும்பான்மை கிடைச்சிருச்சு, எதிர்கட்சி தலைவருக்கு கருத்து இல்லை அப்படின்னு கொண்டு வர்ற ஒரு விஷயத்த இப்ப நடைமுறைப்படுத்தி புதிய தேர்தல் ஆணையர்களை நியமித்தார் மோடி. அப்போதாவது தேர்தல் ஆணையத்துக்கு உரைக்க வேண்டாமா? இதை செய்ய முடியாதுன்றத தேர்தல். இன்னொன்னு, தேர்தல் ஆணையத்துக்கு தானே சார் கூடுதல் பணிச்சுமை. நீங்க ஒரு மாநிலத்துல ஒரே கட்டமாகவே தேர்தல் நடத்த முடியல. ஜம்மு காஷ்மீர்ல அஞ்சு தொகுதி சார், அஞ்சு தொகுதிக்கு ஒரு கட்டமா உங்களால தேர்தல் நடத்த முடிஞ்சதா?
நடத்த முடியலையே. அப்புறம் எப்படி ஒரு நாடு முழுவதும் நீங்க தேர்தல், இதை தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக பேச வேண்டாமா? இடர்பாடுகள் இருக்கிறது என்பதையாவது சொல்ல வேண்டாமா? எனவே ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தின் மீது பழியை தூக்கி போட்டுவிட்டு ஒரு எதேச்சதிகார போக்கோடு மாநில உரிமைகளை நசுக்கிவிட்டு ஒரே தேர்தல் என்று கொண்டு வருவதன் மூலமாக இவர்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே கட்டமைப்பு என்று அதிகாரத்தை கோலோச்சுவதற்கு தயாராகிறார்கள் என்பதைத்தான் இந்த செய்திகள் எல்லாம் உணர்த்துகின்றன.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த அந்த மசோதா குறித்து பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.